இந்த ஒரு நாளுக்காக தான் இத்தனை நாட்கள் காத்திருந்தாங்க Telugu Titans qualifier two.
And இந்த ஒரு மேட்சை பொறுத்தளவு ஜெயிக்கிற அணி தபங் டெல்லியை சந்திப்பாங்க. பூனே அதுக்கு ஆசைப்படுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு எதிராக தோல்வியை தழுவினாங்க. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் முதல் வெற்றிகரமான டேக்கிள்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓஹோ, நல்லா ஜம்ப் பரத் எடுத்து என்னங்க ஜம்ப்ல வருது.
அல்ட்ராடெக் டூ ஆர் டை. இந்த சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன்ல பாயிண்ட் எடுத்தே ஆகணும். ஒன்னா ரெண்டா மூணா, மூணு பேரையும் தொட்டு தூக்குறாரு. மூணு பாயிண்ட் எடுத்தது மட்டும் இல்லாமல் ஆல் அவுட் நிகழ்த்தி தெலுங்கு டைட்டன்ஸோட கெத்த அதிகரிச்சிருக்காரு. What a performance! Puneri Paltan எப்பயுமே டாமினேட் பண்ணி ஆடுவாங்க. பட் இன்னைக்கு ஒரு சின்ன செட் பேக். பட் அவங்கள பொறுத்தளவு இந்த செட் பேக்ல இருந்தும் கம் பேக் எப்படி கொடுப்பாங்கன்னு யோசிப்பாங்க. ஏதோ வந்தாச்சு பாருங்க.
Rila White Alstick super tackle நடக்குமா? வாய்ப்பு இருக்கு ராஜா. அப்படி போடுங்க, அவ்வளவுதான். வேட்டையாட பார்த்தாரு, ஆனா பங்கஜ் ஏதோ கேட்பாக்ல செல்ஃப் அவுட் ஒருத்தர் அப்படின்னு.
Birla White Tile six super tackle. ஓ, விஜய் மாலிக்கோட தவறு தனக்கு சாதகமா பயன்படுத்தி பங்கஜ் மொஹிதே பாயிண்ட் எடுக்கிறாரு. டச் இருந்தால் மட்டும்தான் ரிவைவல் கொண்டு வர முடியும். வேணான்னு திரும்ப போயிருக்காரு. மேபி எனக்கு தெரிஞ்ச அந்த டைம் முடியறதுக்குள்ள திரும்ப வந்தாரு. கிஷன் குமாரோட அங்கிருந்து நகரவே மாட்டேங்கிறாருங்க. ரொம்ப சைலண்டான ஒரு ஆளு.
பரத் விட்டாட சிங்கிள் டேக்கெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு ஹைட் என்ன புஷ் பண்ணிட்டு போறாரு.
அடாடாடா, ரெண்டு பாயிண்டா? டேஷ், சரியான டேஷ் அங்க அஜித் பவார் கிட்ட.
ஏங்க என்னோட ஃபேவரட் ஜம்ப் இதெல்லாமே நான் விளையாடும் போதெல்லாம் சூப்பரா இருக்கு. கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாரு திரும்பவுமே. அவ்வளோ அழகா இருக்கு. நானே ஜம்ப் பண்ண மாதிரி இருந்துச்சு. திரும்பவும் நானும் ரெண்டு பாயிண்ட் எடுத்து போறேன் அப்படின்னு ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துருப்போம். அவிதுகான் நம்ம அஜித் பவாரை, இது ரொம்ப தப்புங்க.
எண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆட்கள் உள்ள இருக்காங்க எல்லாருமே. போனஸ் போட்டு கூட எஸ்கேப் ஆகலாம். ஆனா இவரு பாயிண்ட் பாப்பாரு. அடேங்கப்பா, எக்ஸ்ட்ரா பாயிண்டோட வராருங்க வெளியில. இன்னொரு அல்ட்ரா டெக் டூ ஆட்டை. இவரை உட்கார வைக்க சான்ஸ் இல்லம்மா. கை வச்ச மாதிரி இருந்துச்சு.
திரும்பவும் ஒரு சூப்பர் டேக்கிளுக்கான சுச்சுவேஷன். அந்த இடத்துல வந்து இந்த முறை சங்கர் கடாய் வந்திருக்காரு. விஜய் மாலிக் வந்து இந்த முறை வந்து விடமாட்டா அப்படிங்கிறதான். ஆனா தொடக்கத்திலே ஒரு டேக்கிள். ஓஹோ, ஏங்க சொல்ல விடுங்க, என்ன
என்ன என்ன டேக்கிளுங்க இது? சோலோவா கைய புடிச்சு தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. சங்கர் கடாயை ஏன் நாங்க கொண்டாடுறோம் பாத்தீங்களா? எப்பா என் தலைவன் கலக்கிட்டாடா இன்னைக்கு. ஒத்த கைப்பிடிங்க அது. இப்ப என்ன தேவைன்னா பரத்தை உள்ள கொண்டு வரணும். அவர் ஒரு சூப்பர் ரைட் போடணும். தெலுங்கு ஜெயிக்க முடியுமா? எப்ப அவசரப்பட்டீங்கன்னா மொத்தமா போகுமே. கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. மிட் லைன்ல கை வச்ச மாதிரி இவர் கொண்டாடிட்டு இருக்காரு. பாப்போம் எத்தனை புள்ளிகள் எடுத்திருக்காங்க ஆதித்ய ஷிண்டே. கபடியை பொறுத்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹீரோ பத்தாது, உங்க ஒட்டுமொத்த டீமும் சூப்பர் ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை புனேரி பல்டன் இங்க நிரூபிக்கிறாங்க. P K L season twelve ஃபைனல்குள்ள மீண்டும் உள்ளுக்குள்ள நுழையறதுக்கான நேரம் வந்தாச்சு அவங்களுக்கு.